ஏற்றுமதியில் பலரும் சொல்லாத சில கசப்பான உண்மைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சார், எப்பவுமே நல்லா பேசிட்டு இருப்பீங்களே, எதுக்கு இதெல்லாம் பேசுகிறீங்க நீங்கள் கேட்கலாம். இதை தெரிஞ்சுக்கிறது நல்லதானே. இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கோம், அடுத்து 1 கிலோமீட்டருக்கு ரோடு மோசமாக இருக்குது, பார்த்து ட்ரைவ் பண்ணுங்கன்னு ஒரு போர்டு இருக்குதுன்னு வைங்க, நம்ம தயாராகிக்குவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த பிஸ்னஸ்லையும் நமக்கு இருக்கக்கூடிய கசப்பான உண்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ப்ராப்பராக அதை தெரிஞ்சு அது அந்த அவேர்னஸோட பிஸ்னஸ் பண்ண முடியும் இல்லைங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் டிலே. நம்ம 100% அட்வான்ஸ் வாங்கணும் அப்படின்னா ஓகே, அது இல்லாமல் எந்த பேமெண்ட் வாங்கினாலும் டிலே தான். ஈவன் LC at site. LC at சைட்னா என்ன? டாக்குமெண்ட் போன உடனே பையர் பேங்க் நமக்கு பணம் தரணும். இதுக்கு பையர்கிட்ட அப்ரூவல் வாங்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் எரர் ஃப்ரீ டாக்குமெண்ட்டை நாம நம்ம பேங்க் மூலேருந்து பையர் பேங்க் அனுப்பிச்சா கூட பையர் பேங்க் போய் சேர்ந்த உடனே பணம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வர்றதுக்கு 1லேருந்து 2 வாரம் வரைக்கும் ஆகும் குறைஞ்சபட்சம். ஸோ இதுக்கே வந்து இவ்வளோ டிலே ஆகுது அப்படின்னா மற்ற பேமெண்ட் டேர்ம்ஸ்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி பேராமீட்டர்ஸ். யூரோப்பில் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட். இப்போ இந்தியாவில் ஒரு இடத்துக்கு ஒரு லோடு வெங்காயம் அனுப்புகிறோம், ஒரு மூட்டையில் மட்டும் கொஞ்சம் வெங்காயம் அழுகி போயிடுச்சு. ஸோ அதை கழிச்சிட்டு பேலன்ஸ் பணம் கொடுத்துருவாங்க, பிரச்சனை இருக்காது. ஆனால் அதே மாதிரி ஒரு கண்டெய்னர் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், அவங்க ரேண்டமாக செக் பண்ணுறாங்க. செக் பண்ணுற அந்த பர்டிகுலர் மூட்டையில் மட்டும் ஒரு சில வெங்காயம் அழுகி இருந்துச்சுன்னா ஒட்டுமொத்த கண்டெய்னரையும் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் மிக மிக அதிகம். ஸோ அப்படி ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னா நமக்கு மேலும் செலவு, ஏன்னா ஒட்டுமொத்த முதலீடும் போச்சு. ரெண்டாவது அங்கேருந்து இங்கே கொண்டு வர்றதுக்கான செலவு, இல்லை அந்த ப்ராடக்டை அங்கே டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கான செலவு எல்லாமே நாம தான் ஏற்றுக்கிட்டாகணும். ஸோ அதனால் இந்த மாதிரி குவாலிட்டியில் நம்ம கரெக்டாக இல்லை அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்கடுத்து ஹிடன் காஸ்ட். இது பல பேர் கணக்கிடுறதில்ல. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெளிநாட்டில் நம்ம டாலரில் பில் பண்ணுறோன்னு வைங்க, இன்வாய்ஸால் தான் பெரும்பாலும் பண்ணுவோம். ஸோ USD INR fluctuation வந்து டெய்லி நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ராப்பராக வந்து பேங்க்கில் ஃபார்வர்ட் கான்ட்ராக்ட் போட்டுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு அதில் ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்களுக்கு நாம தான் பொறுப்பு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சில இடங்களில் வந்து கமிஷன் ஏஜென்ட் இருப்பாங்க. அவங்க ஒரு 3% 5% வந்து கமிஷன் கேட்டிருப்பாங்க. பலரும் வந்து அதை சேர்த்து பில் பண்ணுறதுக்கு மறந்துடுவாங்க. ஸோ அதனால் அது நம்ம லாபத்திலேருந்து கொடுக்க வேண்டியதாக போயிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வந்து இன்ஸ்பெக்ஷன் சர்டிஃபிகேட்டுக்கான அல்லது குவாலிட்டி சர்டிஃபிகேட்டுக்கான செலவு என்ன அப்படின்றத கரெக்டாக தெரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா சில பொருளுக்கு டெஸ்டிங் சர்டிஃபிகேட் வந்து 100 ரூபாயில் முடிஞ்சிடும். சில பொருளுக்கு இந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷனோ டெஸ்டிங் சர்டிஃபிகேட்டோ பார்த்தீங்க அப்படின்னா 25,000 ரூபா வரைக்கும் போகும், 30,000 ரூபா வரைக்கும் போகும். ஸோ அப்போ அது பெரிய அளவில் நம்மளோட லாபத்தை சாப்பிட்றோம். ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக கனெக்ட் பண்ணி நாம் கொட்டேஷன் வந்து கோட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நாம் இந்த மாதிரி ஹிடன் காஸ்ட்டில் நம்மளோட லாபத்தை இழக்க வேண்டியிருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டில் வாங்கக்கூடிய அந்த பையர்ஸோட கிரெடிட் ஒர்த்தினஸ், ஏசிஜிசியை வந்து நம்ம இன்றைக்கும் ஒரு செலவாக தான் பார்த்துட்ருக்கோம். அது செலவில்லை, நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேராஷூட். அது இருந்தால் தான் நாம் சேஃபாக எவ்வளோ உயரத்துலேருந்து கூட கீழே குதிக்கலாம். அதை வந்து யாரும் பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. பெரிய பெரிய ஏற்றுமதியாளர்களே அதை கண்டுக்கிறது இல்லை. ஸோ புதுசாக வர்றவங்கள நான் என்ன சொல்கிறது? ஸோ அதனால் ப்ராப்பராக இசிஜிசி கவரேஜ் எடுக்காமல் நாம் ப்ராடக்ட் EXPORT பண்ணி பையர் நம்மளை ஏமாற்றுறாரு அப்படின்னா அவற்றிருந்து அந்த பணத்தை ரெக்கவர் பண்ணுறதுக்கு நாம் படாத பாடு பட வேண்டியிருக்கோம். ஏன்னா அது வந்து அவர் வந்து இந்தியாவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய நபர். ஸோ அந்த நாட்டு சட்டத்திட்டப்படி இந்திய அரசும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம இந்தியன் எம்பசி மூலியமாகவோ அல்லது நம்ம டிஜிஎஃப்டி மூலியமாகவோ அல்லது சில ப்ரைவேட் கலெக்ஷன் ஏஜென்சிலாம் இருக்குது, அவங்க மூலியமாகவோ அந்த பணத்தை நம்ம ரெக்கவர் பண்ணணும். அப்படியே ரெக்கவர் பண்ணாலும் அவங்க ஒரு 30-40% கமிஷன் வேறு எடுப்பாங்க. ஸோ அதனால் மிகப்பெரிய மன உளைச்சல், செலவு, கடைசியில் பார்த்தா கையில் ஒன்றுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா போடக்கூடிய EXPORT டேக்ஸு, பல நாடுகளில் போடக்கூடிய இம்போர்ட்டு டேரிஃப் அல்லது வந்து இம்போர்ட்டுக்கான பேன் அப்படின்றது, இது எப்போ வேணாலும் எந்த நாடும் எந்த பொருளுக்கும் போடலாம். அந்த அவேர்னஸ் வந்து வேணும். நம்ம நாளைக்கு ஏற்றுமதி பண்ணலாம்னு நினச்சிட்டு இருப்போம், திடீர்னு ஒரு நாடு வந்து இம்போர்ட் டேரிஃப் வந்து கண்ணா பின்னான்னு ஏற்றிடுவாங்க. ஏன்னா ஆன்டி டம்பிங் டியூட்டி அப்படிங்கிற மாதிரில திடீர்னு என்றைக்குனாலும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இது 1ஆம் தேதி பண்ணுவாங்க, வருஷத்தில் ஜனவரி 1ஆம் தேதி பண்ணுவாங்க அப்படின்லாம் கிடையவே கிடையாது. என்றைக்குனாலும் ஒரு டிசம்பர் 7ஆம் தேதி, அப்புறம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி, இது மாதிரி என்ன டேட்டில் வேணாலும் இது வந்து அமலுக்கு வரலாம். ஸோ அதனால் அந்த அவேர்னஸ் நமக்கு கண்டிப்பாக வேணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரைஸ் வார், உலக அளவில் நாம் வந்து சைனா, வியட்நாம் மாதிரி நாடுகளோட போட்டி போட்டு வியாபாரம் பண்ணணும். நம்ம உள்நாட்டு தொழிலில் வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் இந்தியாவில் நிறைய போட்டி அப்படின்ட்டு. ஆனால் எக்ஸ்போர்ட்டுக்கு போனீங்கன்னா அதை விட அதிகமான போட்டி. இங்கேயாவது நமக்கு பக்கத்து ஸ்டேட்டு அல்லது பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் உள்ளவர் தான் போட்டியாளராக இருப்பார். அங்கே உலகத்தில் ஏதோ ஒரு நாட்டில் உள்ளவர் வந்து நமக்கு போட்டியாளராக வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் போட்டித்தன்மை அப்படின்றது வந்து அதிகம். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா EXPORT அப்படின்றது வந்து ஒரு ஓட்டப்பந்தயம் கிடையாது, அது ஒரு மேரத்தான். ஸோ நாம் தொடர்ந்து ஓடிட்டே இருக்கணும், தொடர்ந்து நாம் எனர்ஜியை தக்க வச்சுட்டு ஓடிட்டு இருக்கணும். அதே நேரத்தில் ரொம்ப அவசரப்பட்டு ஓடிடவும் கூடாது, ரொம்ப ஸ்லோவாக ஓடிடவும் கூடாது. அதனால் ரொம்ப பேலன்ஸ்டாக நம்ம போயிட்டு இருக்கணும். உலக அளவில் என்ன நடக்குது, நம்ம ப்ராடக்ட் எந்தெந்த நாட்டில் என்னென்ன மாதிரி தேவைப்படுது, எந்தெந்த மாதிரி நம்ம காம்படிட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் அனலைஸ் பண்ணி அப்படியே வந்து ஒரு கடல் அலை மேலே ஒரு படகு அப்படியே மிதந்துட்டு போகிற மாதிரி பேலன்ஸ்டாக போனோம் அப்படின்னா ஏற்றுமதியில் நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அது பெரிய அளவில் நம்ம தொழிலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும், மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை மாற்றம் வந்து அதில் வந்து கிடைக்கும். ஆனால் இந்த கசப்பான உண்மைகளை அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நாம் கடைசியில் ஒரு பெரிய சிக்கலில் வந்து மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கசப்பான உண்மைகளை வந்து ஐயோ இதெல்லாம் இருக்குதே, நாம் எப்படி இதில் போய் இந்த தொழிலை பண்ணுறது அப்படின்னு நினைக்காம நாம் இந்த கசப்பான உண்மைகளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இதில் எப்படி ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான மென்டாலிட்டியோடு இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்களும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான எக்ஸ்போர்ட்டராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.